பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். நீதி சங்கீதம் பதினொன்றாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நீதிமானை சோதித்து அறிகிறார், துன்மார்க்கரையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் நீதிமானை சோதித்து அறிகிறார். ஆமே, ஒரு ஆபிரகாம் ஒரு நீதிமான் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். நூறாவது வயதிலே ஆண்டவர் குழந்தையை கொடுத்த பின்பு அங்கே அவனு ஆமே அந்த ஆபிரகாமுக்கு ஒரு சோதனையை ஆண்டவர் வைக்கிறதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அந்த சோதனையை ஆபிரகாம் கடந்து வந்ததினால விசுவாசிகளுடைய தகப்பனாக மாற்றப்பட்டார். யோபுடைய வாழ்க்கையிலே ஒரு சோதனை வைக்கப்படுகிறது. அந்த சோதனை ஜெயித்து இரண்டு மடங்காக ஆசீர்வாதங்களை ஆமே யோபு சுதந்திரித்துக் கொள்கிறான். இதே போல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் சோதனைகளை அனுமதிக்கிறார். ஆனால் அந்த சோதனை சோதனைகளை நாம் ஆமே உண்மையாய் கிறிஸ்துவுக்குள்ளே ஜெய வாழ்க்கை வாழ்வோமானால் நிச்சயமாக அதனுடைய அந்த சோதனை நாட்களுக்கு பின்பான ஆமை நம்முடைய அனுபவங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கும். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் சோதனையின் அனுபவத்தில் காணப்படலாம். சோர்ந்து போகாதிருங்கள், விசுவாசத்துல உறுதியாயிருங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்க வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்து உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, நீதிமானை நீ சோதித்து அறிகிறீர் அப்பா. இந்த நாளிலும் கூட அப்பா எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சோதனைகளை நாங்கள் ஜெயங்கொள்ள பரிசுத்த ஆவியான உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி தாரும், தேவைகளை சந்தியும், மகிழ்ச்சியாய் நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.